ஜீவி, ஜீவி, என்ன இன்னும் தூங்குறான்? ஓ, லேட் நைட் படுத்தனால இன்னும் தூங்கிட்டு இருக்கானோ? நம்ம எழுப்பிடுவோம், இல்லைன்னா ஏன்டா எழுப்புறேன்னு அதுக்கு வேற திட்டு வாங்குவோம். ஜீவி, ஏய் ஜீவி. ஜீவி,
ஆ ஆ
என்னடா டயர்டா இருக்கா? வேணா இன்னும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறியா?
ஆ அது வந்து அது ஒன்றும் இல்லைடா, I'm okay. Time என்ன?
டைம் எயிட் தேர்ட்டி ஆகுதுடா.
எயிட் தேர்ட்டியா? ஏன்டா இவ்வளோ நேரம் என்ன எழுப்பல?
போச்சா? இல்லைடா, நைட் லேட்டாக தானே தூங்கணும். சரி அதான் தூங்கட்டும்னு.
வேலையை முடிக்க வரையும் தூக்கமே கிடையாது. என்ன தூக்கம்? ஏன் நான் என்ன சொன்னேன்? செவன் ஓ கிளாக்லாம் எழுப்ப சொன்னேன்ல, நீயும் தூங்கிட்டியா?
அது வந்து அது ஆமாண்டா. சரி ஓகேடா, சாரிடா, நீ ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வா.
அச்சோ எங்க இருக்க?
சித்தி சவுண்டு மணி கேட்குது, அதுக்குள்ளே வந்துட்டாங்களா?
அச்சு உன்னை யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு பாரு.
ஆமாண்டா, சித்தி சவுண்டு மாதிரி தான் இருக்கு. சரி நீ ஃப்ரெஷ்ஷப் ஆக, நான் போய் பார்க்குறேன்.
ஓகேடா.
இதோ வரேன் சித்தி.
அச்சோ இங்க வந்துமா? யார் இவ? இந்த ட்ரீம் வேற நம்மளை அடிக்கடி தொந்தரவு பண்ணுதே. யாரா இருப்பா?
கண்களறியா காற்றை போலே கனவில் என்னை தழுவியதென்ன? பாதி இரவில் தூக்கத்தை கலைக்கும் பூவே உந்தன் முகவரி என்ன? மெது மெதுவாய் முகம் காட்டும் பௌர்ணமியே ஒழியாதே, பெயரை கூட சொல்லாமல் என் உயிரை பிழியாதே. நினைவோடு தந்ததை எல்லாம் நிஜமாக தருவாயா? உயிருக்கு உயிரை தந்து உறவாட வருவாயா? வண்ண.
ஐயோ முடியலடா சாமி, இவ்வளோ பார்த்து மூஞ்சி பார்க்க முடியாம போச்சு. இந்த ட்ரீமுக்கு இதே வேலையா போச்சு. எப்ப பாரு ஃபேஸே தெரிய மாட்டேங்குது. யாரா இருப்பா? இதெல்லாம் என்ன? என்னடா ஜீவன், என்ன புதுசா இருக்கு? இதெல்லாம் நமக்கு தேவையா? நமக்கு இதெல்லாம் பிடிக்காதே. நம்மளுக்கும் லவ்வுக்கும் ரொம்ப தூரம். யாரா இருந்தா நம்மளுக்கு என்ன? நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஓகே.
வாங்க அத்தை. அத்தை உடம்பு எப்படி இருக்கு? உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க.
ஆமாம்மா, கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு நேற்று. இப்போ பரவாயில்லம்மா, நான் நல்லா இருக்கேன்.
அப்புறம் என்ன அத்தை இவ்வளோ காலையிலேயே ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே அத்தை? இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, தோ பெரிய பொண்ணு வந்து சொன்னா, அதான் சின்னத்தை கிளம்பி வந்தா. நேற்று ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் படுத்தே இருந்தேன்னா அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அதான் நானும் உன் கூட வரேன்னு கிளம்பி வந்துட்டேன். நீ ஒன்றும் பதறாத, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லத்த சித்தி பாருங்க, நான் தான் சொன்னேன்ல. ஏன் சித்தி அத்தைங்களுக்கு தேவையில்லாம சிரமம் கொடுக்குறீங்க? வேற ஏதாவது அரேஞ்ச் பண்ணிக்கலாம் சித்தி. இவ்வளோ காலையிலயும் அத்தைங்களா ஏன் சித்தி?
பரவாயில்ல, இருக்கட்டும் விடுமா. இதில் என்ன இருக்குது சிரமம் சொல்லு.
இல்லத்த, அது வந்து எனக்கு எனக்கு இதுல சுத்தமா விருப்பம் இல்லத்த. ஆ சித்தி தான்.
நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற? உங்கள் வீட்டிலேருந்து இங்கே தனியாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு சமையல் பண்ணணுக்கு ஆள் இல்லை, நாங்கள் சமையல் பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதானே. நீ அந்த மாதிரிலாம் ஏன் யோசிக்கிற?
அத்தை அது வந்து அது
அச்சு எங்கடா இருக்க? அச்சு வாடா சித்தப்பா, என்ன நல்லா ரெஸ்ட் எடுத்தியா?
என்னது சித்தப்பாவா? என்ன பெரிய பொண்ணு வந்திருக்கவங்கட்டேமா பார், பிள்ளை மூஞ்சியே மாறிடுச்சு.
சித்தி அக்கா இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்ல? டேய் இதுல என்னடா இருக்கு? நீ உண்மையிலே எங்க சித்தப்பா மாதிரியே தான்டா இருக்க. நீ ஊருக்கு போறவன் நான் அப்படிதான் கூப்பிட போறேன்.
சரி சரி விடுடா, உன்னை தாத்தான்னு கூப்பிடாம இருந்தாங்களே அதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோ.
ஏன்டா?
அத்தை இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஆண்டிஸ், என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே இருக்கீங்க? ட்வின்ஸா?
என்னடா மறந்துட்டீங்களா? இவங்க தான் எங்க பெரியத்தை, மித்ரனோட அம்மாடா.
ஐயோ சாரி மம்மி, எனக்கு தெரியல. மம்மி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபோனில் தானே பேசியிருக்கோம், அதனால எனக்கு சரியாக தெரியல mummy. Sorry sorry mummy, sorry sorry அத்தை.
பரவாயில்ல இருக்கட்டும்மா. எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
நல்லா இருக்கும் அத்தை. மம்மி ரெண்டு பேரும் ட்வின்ஸா?
ஆமையா, ஆமாம், நான் தங்கச்சி, அவங்க அக்கா, ரெண்டு பேரும் ட்வின்ஸ். ஏன் உங்ககிட்ட மித்ரன் கார்த்திக் யாருமே சொல்லலை?
ஐயோ அத்தை அதெல்லாம் சொல்லியிருப்போம், மறந்துருப்பானுங்களா இருக்கும். இவங்க தான்டா மித்ரனோட அம்மா நாச்சியார் அத்தை, அவங்க சின்னத்தை லட்சுமி அத்தை.
ஐயோ மம்மி ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க ரெண்டு பேரும், அப்படியே அழகா பப்ளியா டால் மாதிரி. டேய்
ஏன்டா?
ஏன் பார்த்துட்றீங்க? இதில் என்ன இருக்கு?
டேய் டால் மாதிரி இருக்காங்க, நல்ல பூசணிக்காய் மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க டாலுன்ற.
பெரிய பொண்ணு என்ன? ம் பெரிய பொண்ணு, ஏ பெரிய பொண்ணு.
எங்க மதினி மணி சத்தம் கேக்குது.
ஆமாம் பெரிய பொண்ணு, அவங்க தான்.
வாங்க மதினி.
வாங்க ஆண்டி.
ஆமாய்யா, ஏதோ வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டியே, அதான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பெரிய பொண்ணு. வாங்கக்கா. என்னம்மா நாச்சியா உடம்பு சரியில்லைன்னாங்க, இங்கே என்ன பண்ணுற? ஐயையோ, இப்போ தான் அர்ஜுன் கேட்டான், நீங்கள் மறுபடியுமா? ஒன்றும் இல்லைக்கா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
மம்மி உடம்பு சரியில்லையா? என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லையா, சும்மா தான் எப்பயும் போல் ப்ரெஷர் சுகர் இதெல்லாம் அதிகமாயிடுச்சு, அவ்வளோதான், மற்றதெல்லாம் ஒன்றும் இல்லை.
மம்மி உடம்ப பத்திரமா பார்க்க வேணாமா? ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க? நல்லா சொல்லுப்பா, நம்மெல்லாம் சொன்னா காதில் வாங்கிக்க மாட்டாங்க.
சும்மா இரு பெரிய பொண்ணு.
என்ன ஆண்டி அப்படி பார்க்குறீங்க?
இல்லைப்பா, உன்னை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரியே இருந்துச்சு, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
டேய் பத்தியா, நான் சொன்னேன்ல, இவங்க என் அண்ணனோட ஒய்ஃபு, என் மதினி. பத்தியா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. பாரு, நான் சொன்னதில் ஒன்றும் தப்பே இல்லைல்ல, நீ எங்கள் சித்தப்பாவே தான்.
சும்மா இருங்க சித்தி.
பெரிய பொண்ணு.
சாரி அத்தை, உங்களை அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அவங்கள அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க மறந்துட்டேன். டேய்.
ஹாய் மம்மி, ஹாய் ஆண்டிஸ். என்னோட பேர் கவின். என்னோட பேர் ஜீவன். அப்புறம் நான் ஜெய், ஜெய் மோகன்.
என்னது ஜெய்மோகனா?
ஆமாம் ஆண்டி. ஏன் என்னடா என் பேரை கேட்டோன்னு இந்த ஆண்டி டக்குன்னு தலையை கவுந்துட்டாங்க, என்னவா இருக்கும்? ஜெய்மோகனா? அது வந்து அது யார் பேரும் ஆச்சே? ஆ, எங்கள் மதினியோட அப்பா பேர். அப்பா பேர் ஜெய்மோகன், அப்படிதானே மதினி? ஏன் ஆண்டி என் பேரை கேட்டோன்னே டக்குன்னு தலையை கவுந்துக்கிட்டீங்க, என்னாச்சு? ஏன் உங்க அப்பா இப்போ உயிரோடு இல்லையா?
ஜெய்.
என்னடா டேய், அதெல்லாம் அவர் நல்லா தான் இருக்காரு, நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லாத, அமைதியாடுறா. ஏன் ஆண்டி ஒரு மாதிரி இருக்கீங்க, டல் ஆயிட்டீங்க, என்னாச்சு?
அது வந்து அதாவது ஒன்றும் இல்லைப்பா, எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல?
ஆ நாங்களாம் நல்லா இருக்கோம் ஆண்டி, நல்லா இருக்கோம் ஆண்டி.
ஏன்பா நீங்கள் எல்லாருமே லண்டனா?
இல்லை ஆண்டி, எனக்கும் இங்கே தான் இங்கே தான் சொந்த ஊர். அம்மா அப்பாலாம் இங்கே தான் இருக்காங்க. நான் அங்கே வேலை பார்க்குறேன். இதோ என் பக்கத்தில் நிற்கிறானே அவனுக்கும் இங்கே தான் ஆண்டி சொந்த ஊர். அம்மா இங்கே தான் இருக்காங்க அவனுக்கு, அவனும் தான் அங்கே வேலை பார்க்குறான். நான், அர்ஜுன், ஜிபி, அதோ பக்கத்தில் நிற்கிறானே அவன், எல்லாரும் ஒன்றா தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அர்ஜுன் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டான், நாங்கள்லாம் அங்கேயே இருக்கோம். இதோ பக்கத்தில் இருக்கானே, அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னீங்களே, அவன் தான் லண்டன் ஃபுல் அண்ட் ஃபுல்.
எப்பா பிறந்து வளர்ந்தது எல்லாமே லண்டனில் தானா? அப்புறம் தமிழ் நல்லா பேசுறியே.
ஐயோ ஆண்டி, ஏன் அப்படி கேட்குறீங்க? நானும் தமிழ் பையன்தான். அம்மா அப்பாவும் இங்கே தான் இங்கே தான் சொந்த ஊர். பட் ஆனால் ஒர்க்குக்காக அங்கே லண்டன் வந்தாங்க, அப்படியே செட்டில் ஆகிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ நாங்கள் எல்லாம் லண்டனில் தான் இருக்கோம்.
ஓ அப்படியா, சரிப்பா சரி. அதான் பிறந்து வந்தெல்லாம் லண்டன்னா தமிழ் பேசுறியேன்னு பார்த்தேன்.
அச்சு, ஆஃபீஸ் டைம் ஆச்சுல்ல?
ஆ போலாம்டா.
சரி, நாங்கள் மூணு பேர் போய் கிளம்புறோம். நீ என்னென்னு பார்த்து முடிச்சு சீக்கிரம் கிளம்பு. ஓகே?
ஆ ஓகேடா.
பாய் அத்தை, ஈவினிங் மீட் பண்ணலாம்.
ஆ சரிம்மா, பாய்மா.
பாய் ஆண்டி, பாய் மம்மி. ஐயோ ஆண்டி, நீங்கள் ஏன் டல்லாக இருக்கீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னாச்சு? நீங்களும் நீ சித்தப்பான்னு கூப்பிடணுமா?
டேய் வாடா போலாம். இல்லடா ஆன்ட்டி மூஞ்சி. ஆ போலாம். சரி okay, bye aunties, bye mummy.
சரிம்மா, போய் கிளம்புங்க போங்க.
என்னாச்சு ஆண்டி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
அது அவங்க ஒரு அப்பா சென்டிமெண்ட், அதான் அவங்க அப்பா பேர் கேட்டோன்னே அப்படியே டல்லாக இருப்பாங்க. அதை விடு, நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குடா.
கண்ணு, என்ன சாப்பாடுன்னு சொன்னீங்கன்னா நான் அது மாதிரி சமைப்பேன்.
அத்தை மறுபடியும் சொல்றேன்னு நினைக்காதீங்க அத்தை. வேணா குக்குக்கும் ஆள் ரெடி பண்ணுங்க. நீங்க கூட நில்லுங்க அத்தை. என்ன பண்ணணும்னு அவங்ககிட்ட சொல்லி அதே மாதிரி பண்ண சொல்லுங்க. எனக்கு இதெல்லாம் கஷ்டமா இருக்கு அத்தை.
மறுபடியும் வேதாள முருங்கை மரத்தில் ஏறுதா? இப்போ தானே சொன்னேன், மித்திரனோட எல்லாரும் ஒன்றா இருந்திருக்காங்க. இப்போ என் வீட்டுக்கு வந்தால் நான் சமையல் பண்ணி தர மாட்டேனா? அந்த மாதிரி நினச்சிக்கோ. அப்படி நினைக்கூடாதுன்னு இப்போ தானே சொன்னேன் உன்னைய.
அது வந்து அது அத்தை.
நீ வா லட்சுமி, எனக்கு தெரியும் அவங்களாம் என்ன சாப்பிடுவாங்கன்னு ஓரளவுக்கு. நான் சொல்கிறேன், அது மாதிரி இன்றைக்கி சமைக்கலாம். நாளைக்கு நாளன்னைக்கு அதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை சமைச்சு கொடுக்கலாம்.
சரி நின்றுட்டே இருக்காத, கிளம்பு, லேட் ஆகுதுல்ல, ஆஃபீஸ் போகணும்டா.
நீ போய் ஆஃபீஸ் வேலையை மட்டும் பாரு, எந்த டென்ஷனும் இருக்க வேண்டாம். ஓகே, நாங்கள் அத்தைங்கெல்லாம் பார்த்துக்குவோங்க. சரியாம்மா?
ஆ ஓகே அத்தை. அப்புறம் அத்தை, அம்மா.
நான் எல்லாம் சொல்லிட்டேன்டா, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். நீ வா, மற்றதை போட்டு மண்டையில் போட்டு குழப்பிக்காத. ஆஃபீஸ் வேலையை போய் ஃபஸ்ட்டு போய் முடிப்போ வா.
ஆ ஓகே அத்தை, பாய் அத்தை.
சரிம்மா.
வரேன் ஆண்டி.
சரிம்மா, போய் வேலையை பாரு.
என்ன மதினி ரொம்ப சோகமாக இருந்தாப்புல இருந்துச்சு, என்னாச்சு?
இல்லை, எனக்கு இந்த பையனை பார்க்கும்போது.
என்ன உங்க அப்பாவே பார்க்குற மாதிரி இருக்கா?
சும்மா இரு பெரிய பொண்ணு. ஏய், உனக்கு என்னை கிண்டல் பண்ணுறது வேலையா போச்சு. அர்ஜுனை மட்டும் ஆஃபீஸ் கிளம்புன்னு சொன்னீல, உனக்கு நேரம் ஆகல? போ, போய் ஆஃபீஸ் கிளம்புற வேலையை பாரு போ.
அதானே என்னடா சத்தத்தை காணாமேன்னு பார்த்தேன். இதோ வந்துருச்சுல. நீங்க இப்படி டெய்லி என்கிட்ட கத்துனாதான் மதினி எனக்கு நாளே ஓடுது. ஓகே மதினி, நான் கிளம்புறேன். அன்னிஸ் ஒர்க்கை பார்த்துக்கோங்க, நான் வந்து அப்புறமா மீட் பண்ணுறேன், சரியா?
சரி சரி, போ போ,
ஐயோ ஆஃபீஸ் ஆஃபீஸ்ன்னு கொள்றாங்களே, என்னைக்கு தான் இதுக்கு விடிவு காலம் பிறக்குமோ? நான் எப்போ இவங்களெல்லாம் ஜாலியாக இருக்கிறது? ஐயோ இவங்கெல்லாம் நல்லா ஜாலியாக இருக்காங்க, நான் இப்போ ஆஃபீஸ் ஓடணுமா? அவர் வேற அங்கே என்ன பண்ணுறாருன்னு தெரியலையே.
புலம்பாம போ.
எங்க அதான் புலம்ப விட்டாங்களே.
வேலைக்கு யாரை கூப்பிட்டீங்கக்கா? அதாம்மா முத்து பால் பாக்கெட் போடுறாள், அவ தான் சொல்லிக்கிட்டே கிடந்தா. சரி எனக்கும் பார்க்க அவ கொஞ்சம் வேலைலாம் நல்லா பாப்பா, அவளே நம்பி எல்லாம் விடலாம், அதுக்கு தாம்மா அவளை தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஆ சரி சரிக்கா, முத்துவா? அப்போ சரிக்கா. ஆமாம், நம்ம சொல்கிறதும் நல்லா கேட்கும், எல்லாமே நல்லா வேலை பார்த்து தரோம், அதுதான் நல்லது. ரொம்ப நல்ல வேலை பார்த்தீங்கக்கா. ஆமாம்மா, இந்த பசங்களாம் இப்போ கிளம்பி போயிடுங்கல்ல, அதான் பத்து மணிக்கா வர சொல்லியிருக்கேன்.
ஆமாம், என்ன இந்த பசங்களாம் இங்கே வந்திருக்குங்க? ஏன் இங்கே ஃபார்ம் ஹவுஸில்? அதுவா, ஏதோ ஆஃபீஸில் ஏதோ பிரச்சனை போல். அதை அர்ஜுனே முடிச்சிருவானா, இருந்தாலும் இவனுக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி வர வச்சுருக்கான். அது அவங்க அம்மாவுக்கு தான் தேவையில்லாமல் பேயாட்டம் ஆடும், என்ன ஏதுன்னு தேவையில்லாமல் கேட்கும்ல, அதுக்கு தான் அம்மாவுக்கு தெரிய வேணான்னு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கான். அப்படியா, சரி சரி. என்னக்கா ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஐயோ என்னாச்சுக்கா, ஏன் டல்லாக இருக்கீங்க? எனக்கு என்னமோ இந்த பையனை பார்த்தா யாரையோ பார்க்குற மாதிரியே இருக்குது. யாரெல்லாமோ எனக்கு ஞாபகத்துக்கு வராங்க, அதுதான். யாருக்கா என்ன என்னாச்சுக்கா, என்ன இப்படி திடீர்னு இப்படி அழுகுறீங்க அக்கா? என்னக்கா? அது வந்து அது ஒன்றும் இல்லைம்மா, அதான் பெரிய பொண்ணு சொன்ன மாதிரி எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு, அதான். அதுக்காக்கா போய் பார்த்துட்டு வாங்க, அப்பா ஞாபகம் வந்தா ஏன் அழுகுறீங்க? அழுகாதீங்கக்கா. ஆமாம்மா, நானும் போய் கண்மணி என்னன்னு பார்த்துட்டு அவ வராளா கேட்குறாப்பலாம் நான் ஓடி போய் எங்கள் அப்பா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேம்மா மாடவுக்கு முன்னாடி. <laughs> சரிக்கா, அப்பா ஞாபகம் வந்துருச்சு போல, அதான். சரி நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க போங்க, அழுகாதீங்கக்கா, அதுக்கேங்கக்கா அழுகுறீங்க? சரிம்மா நாச்சியார் லட்சுமி போயிட்டு வரட்டா? சரிக்கா. என்னக்கா ஏன் இப்படி அழுதுட்டு போகிறாங்க? தெரியலையே, நானும் அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பசங்கள்லாம் நல்லா சாப்பிட்டு வளர்ந்தவங்க போலக்கா, ஆள்லாம் பாரு பல்க் பல்காக இருக்கானுங்க. நம்ம என்ன சாப்பாடு செஞ்சு போடுறது? நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதான் சமைச்சு போடணும், அதான் சாப்பிட்டுக்குவானுங்க. ரெண்டு பக்கம் நின்ன பசங்க கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருக்கானுங்க. நடுவில் இருக்க பையனை பற்றியா, ஒரு வெள்ளை வெள்ளை கலர் சட்டை போட்டிருந்தானே, ஏதோ பேர் சொன்னானே, ஆ ஆ ஜீவன். அவன் கொஞ்சம் அமைதியான பையன் மாதிரி தெரிலக்கா. அமைதியாக இருக்கான்னு நினைக்காத, அவன் தான் அவன்கிட்ட தான் எல்லாம் இருக்குது. ஆமாம், அதுக்காக தான் அர்ஜுன் அவனை இங்கே வர வச்சிருக்கான். மித்ரன் நிறையா சொல்லுவான் அவனை பற்றி. அவன் பிஸ்னஸில் பயங்கரமான மூலக்காரனா, நிறைய மித்ரன் என்கிட்ட சொல்லியிருக்கான். அமைதியாக இருக்க இடத்துல தான் எல்லாருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவன். ஓ அப்படியா, பரவாயில்லக்கா, சின்ன வயசுலேயும் இவ்வளோ மூளையோடு இருக்கானுங்களே, நல்லா இருக்கட்டும்க்கா. சரி வா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்டு வந்துட்டா என்ன பண்ணுறது? ஆமாம், அர்ஜுன் சொன்ன மாதிரி நம்ம குக்குக்கு நீ மட்டுமே எல்லா வேலையும் பார்த்துக்க முடியாது. நான் வரேனாலும் நீ ஒன்றும் என்னை வேணான்னு தான் சொல்வேன். அதனால் ஒரு ஆள் வச்சுக்கலாமா நம்மளுக்கு காய்கறி நறுக்கி கொடுக்க வைக்க செய்ய எல்லாத்துக்கும்? ஏன்னா நீ ஒரு ஆள் அவ்வளோத்தையும் பார்த்துக்க முடியாது லட்சுமி. சரிக்கா, அதான் முத்து வரேன்னு சொல்லியிருக்கல, என்னவோ பண்ண, நல்லா ஆளாக பார்த்து இது பண்ணு, ஏன்னா நீ ஒரு ஆளாக பண்ணிக்க முடியாது. சரிக்கா, வாக்கா போமா, வா போகலாம்.
அச்சு, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டியா இல்லையா?
ம் அதான்டா யோசிச்சுட்டு இருக்கேன். அது கொஞ்சம் ரிஸ்காக இருக்கும் போல தெரியுது.
என்ன ரிஸ்க்னாலும் பரவாயில்ல, நான் அவங்கள பார்த்தே ஆகணும்டா. அப்போ தான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது என்னன்னு பார்த்து சீக்கிரம் முடி.
ம் ஓகேடா.
ஆமாடா, ஆஃபீஸ் அட்மாஸ்பியர் நல்லாவே இல்லை. இங்கே நல்லா நீட்டாக ஹாயாக கார்டனில் எப்படி ரிலாக்ஸேஷனோட ஒர்க் பார்க்குறது அது ஒரு ஜாலி தான் இல்லை. அது மட்டும் இல்லைடா, இவன் நிறைய சிக்கலை ஆஃபீஸில் இழுத்து வச்சிருக்கான். நம்ம ஆஃபீஸ்லேருந்து இந்த ஒர்க்லாம் பார்த்தா கண்டிப்பாக அது வெளியில் போகும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இங்கேருந்தே எல்லா ஒர்க்கையும் பார்ப்போம்டா. அப்பப்போ மட்டும் ஆஃபீஸ் போகிற ஜோன், இந்த பிரச்சனை சால்வ் ஆகும் வரையிலும்.
ஓகேடா. இவன் என்னடா ஏதோ யோசனை இருக்க மாதிரி இருக்கு.
உன் ப்ராப்ளத்துக்கு எதுவும் சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டானோ? பலத்த யோசனையா இருக்கேடா. ஏய் ஜெய்.
ஜெய்.
என்னடா, என்ன சார் ரொம்ப பலத்த சிந்தனையா இருக்கீங்க, என்ன அப்படி யோசிக்கிறீங்க? அதுவா, இன்னைக்கு காலையில் ஒரு ஆன்ட்டி வந்தாங்களே, அதான்டா. அவங்க கூட என்னை பார்த்து, அவங்க ஹேர் ஏன்டா வயலட் கலரில் இருக்கு?
டேய் உன்ன என்னடா?
அறிவிட்டு மாடே, இங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, இவன் என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கான்னு பாரு. அதானே பார்த்தேன், என்ன மண்டக்குள்ள எதுவும் மசாலா வேலை செய்தோன்னு நினைச்சேன். அதெல்லாம் இல்லை, எந்த காலத்துலயும் உனக்கு வேலை செய்யாதுடா. டேய் சித்தப்பா, என்கிட்ட இப்ப நீ அடி வாங்க போற. அதெல்லாம் சரி, நாலு பேர் என்னடா போஸ் கொடுத்துட்டு படுத்துட்டு இருக்கீங்க, ஃபைலை தூக்கி ஓரமாக வச்சுட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
சித்தி கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷன்.
அப்போ நானும் லாராவும் மட்டும்தான் ஃபைலை பார்த்துட்டு இருக்கோமா? நீங்கள் ரொம்ப நேரமாக இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ நானும் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிக்கிறேன்டா. இம்மா லாரா, நீ வேணா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆயிக்கோ.
Okay madam. No Kayal no.
இங்கே என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
என்ன சக்தி? அதானே, யார் இவங்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கானுங்க. ஆமாம், அச்சு ஆஃபீஸ் போகாமல் இங்கே என்ன பண்ணுறாங்க? இவங்கெல்லாம் யார்?
உங்களை தான் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது அது வந்து அத்தை, அது அம்மா ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க அத்தை. பெரிய பொண்ணு இங்கே வா. அத்தை உங்களை அம்மா கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், எனக்கும் கேட்குது. டேய், நான் போய் என்னன்னு கேட்டு வரேன்டா.
சரி வா, நம்மளும் போகலாம். ஆ ஓகே.
யாரா அந்த பொண்ணுங்க?
இந்த பொண்ணு இங்கே என்னடி பண்ணுது? அதானே எனக்கும் தெரியலையே. தெரியல, ஏதாவது ஆஃபீஸ் விஷயமா இருக்கும். சரி வா, நம்ம போவோம். ஆ வா போகலாம்.
அச்சு யாரா?
கொஞ்ச நேரம் அமைதி வர்றோம்.
என்ன சார் ஒரு மாதிரி பம்மறீங்க? என்னடா, யாரா அவங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, யாரும் கூப்பிட்ற மாதிரி இல்லை. எங்க கயல்?
கையலா?
இவ எதுக்கடி உன்னைய கூப்பிடுறா? தெரியலையே. சரி வா, நம்ம இப்போ போயிடலாம், அப்புறமா எதனாலும் பார்த்துக்கலாம்.
லாரா என்னாச்சு?
சார், அவங்க நேற்று கொடுத்த ஃபார்மில் ஃபோன் நம்பர் எழுதியே கொடுக்கல. போச்சு போச்சு. ஏண்டி நீ ஃபோன் நம்பர் எழுதி கொடுக்கலையா என்ன? இல்லடி.
சக்தி.
எது சக்தியா? யார்ரா?
கொஞ்ச நேரம் அமைதி வர்றோம்.
போச்சு, மாட்டினா. அச்சு அப்புறமா பார்க்கலாமே. அம்மா கூப்பிட்டாங்க, நான் என்னன்னு கேட்டு வரட்டுமா?
சக்தி.
ஏன்டி இப்படி பண்ணுற? உன்னோட பாரு, நான் மாட்டிக்கிட்டேன். சொல்லுங்க ஜான்.
டேய், எனக்கு அப்பா கிட்ட இருந்து கால் வருது, நான் கால் பண்ணி பேசிட்டு வரேன்.
ம் ஓகேடா. காலேஜ் போல?
இல்லை, எங்களுக்கு டூ டேஸ் லீவு.
சுஜி எங்க?
அவளும் சந்தியாவும் வீட்டில் இருக்காங்க. அம்மா கால் பண்ணி வர சொன்னாங்க, அதனால நான் வந்தேன்.
கயல்.
என்ன என்னை கூப்பிடுறாங்க? கயல்.
அப்புறம் சக்தி, இவங்களாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இதோ இவன் ஜீவன், அவன் ஜெய்.
சக்தியா? யார்ரா? ரெண்டு பொண்ணுங்கள யார் சக்தி?
எதுக்குடி என்ன கேட்குறான்?
யாருங்க சக்தி?
சக்தி கேட்குறான்ல.
ம் ம் நான் தான்.
டேய், அவதான்டா சக்தி, சின்னத்தோட பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு.
அப்புறம் இவங்க? Hi Sakthi, I am Jai.
Ah hello.
என்ன சக்தி, உங்களை வேற மாதிரி சொன்னாங்க, இவ்வளோ காமா இருக்கீங்க?
ஆ, என்ன பற்றியா? யார் சொன்னா? என்ன சொன்னாங்க?
<laughs> ஏன் ஷாக் ஆயிருங்க? நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காங்க.
<laughs> டேய், அவளுக்கு அவளை பற்றி நல்லாவே தெரியும்டா. அதான் நீ சொன்னோன்னே ஷாக் ஆயிட்டா. நம்மளை பற்றி என்ன சொல்லியிருப்பாங்கன்னு அவளுக்கும் தெரியும்ல. அப்படிதானே சக்தி?
ஹலோ, என்ன இன்னைக்கு என்ன கொஞ்சம் ஓவரா இருக்கு? என்ன உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்கண்ணா?
பத்தியா, இதுதான் சக்தி. ஏங்க பயோடேட்டா எழுதி கொடுத்தா ஃபோன் நம்பர் எழுதி கொடுக்கணும்னு தெரியாது, ஏன் எழுதி கொடுக்கல?
அது அது வந்து அது மறந்துட்டேன்.
என்னடா பயந்துட்டா? என்ன
மேடம் ஜாப் கேட்டு ஆஃபீஸ்க்கு வந்தாங்க. அதான் பயோடேட்டா எழுதி கொடுத்துட்டு போக சொன்னா ஃபோன் நம்பர் எழுதி கொடுக்காம போயிட்டாங்க. அதான்.
ஜாப்பா? என்னடா பண்ணுறாளுங்க?
காலேஜ் தான்டா, செகண்ட் இயர், மலர் கூட. ஆனால் ஏதோ வீட்டில் ப்ராப்ளம்னு சொன்னான். அதை நான் சரியாக கூட கேட்கல. உங்களை பிக்கப் பண்ணுறவன அவசரத்தில் கிளம்பி வந்துட்டேன்.
ஏங்க சக்தி, என்ன இவ்வளோ பயப்படுறீங்க? நார்மலாக இருக்கலாமே.
டேய் நீ வேற பயமா, அது எந்த கடையில் விற்குதுன்னு கேட்பா. நீ வேற சும்மா இருறா, புதுசாக பார்த்துருக்கால உங்களை, அதனால தான். இன்னும் ரெண்டு நாள் போகட்டும், அதுக்கப்புறமா பாருங்க.
என்ன அச்சு நக்கல் ஜாஸ்தியாக இருக்கு, என்ன விஷயம்?
அத்தை பொண்ணு தானே, அதான் சும்மா.
என்னடி ஒரு மாதிரி பேசுகிறாங்க? ம், கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு அதான்.
ஏய் ஜெய், உனக்கு நான் ஒரு வேலை கொடுத்தேன்ல, அது நீ பண்ணவே இல்லை, போய் பண்ணு போ. அதானே என்னை துரத்தி விடுறதுலேயே இருங்கடா. இரு, ஃபைவ் மினிட்ஸ் அதை முடிச்சுட்டு நான் வந்துடுவேன். போ போ போய் பாரு. ஏங்க சக்தி, உங்ககிட்ட நான் நிறைய பேசணும், வெயிட் பண்ணுங்க, ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுவேன்.
யார் இவன்? சக்தி வா போகலாம். ம் ம் வா போகலாம். அர்ஜுன் நான் கிளம்புறேன்.
ஏங்க ஒரு நிமிஷம். லாரா, உங்கள் ஃபைலை இந்த பொண்ணுக்கிட்ட கொடுங்க.
டேய் ஏன்டா?
அமைதியாக இருன்னு.
வேண்டாம் ஜீவி.
மிஸ் கயல், அதானே உங்கள் பேர்?
ஆ ஆ.
என்ன லாரா, ஃபைலை கொடுங்க.
லாரா கொடுங்க.
என்ன சக்தி? ம்
Lara, if you don't mind, எனக்கா கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்துட்டு வர முடியுமா?
என்னடா பண்ற?
கொஞ்சம் நேரம் அமைதியா இருடா. எப்பா டி முடியலடா. அவள்கிட்ட சொல்லி ஐஸ் வாட்டர் எடுத்துட்டு வர சொல்லு.
லாரா.
ஓகே சார். இங்கே என்ன நடக்குது நான் தெரிஞ்சுக்கலாமா?
வெயிட் வெயிட், அதில் ஒரு மிஸ்டேக் இருக்குது. லாரா கிட்டத்தட்ட அதை ரெண்டு மணி நேரமாக பார்த்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் அந்த மிஸ்டேக் கண்டுபிடிக்கவே இல்லை. நீங்கள் கண்டுபிடிங்களே பார்க்கலாம். Kayal, take own time.
ஆ, எங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? அதுவும் உங்கள் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் அது எப்படி நாங்கள் கண்டுபிடிக்க முடியும்?
ஏங்க அந்த மிஸ்டேக் டென்த்து படிக்கிற பொண்ணு கூட சொல்லிடும், ஈவன் ஃபைவ் ஃபிஃப்த்து படிக்கிற பொண்ணு பையன் கூட சொல்லிடுவாங்க. ஆனால் அதை நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், லாரா கண்டுபிடிக்கவே இல்லை. ஏங்க உங்கள் ஃப்ரெண்டு கண்டுபிடிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். என்ன கயல் ரெடியா?
ஆ,
நீங்கள் ஜாப் ட்ரை பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணுங்க, அது என்ன மிஸ்டேக்குன்னு கண்டுபிடிங்க. லாராவோட போஸ்டிங் உங்களுக்கு கொடுத்துடலாம்.
டேய் ஏன்டா இப்படி பண்ற?
அமைதியாக இரு கொஞ்ச நேரம். என்ன
சக்தி இங்கே வா.
ஏங்க சக்தி உங்களை யாரோ கூப்பிடுறாங்க பாருங்க.
ஏ அம்மா கூப்பிட்றாங்க, நான் போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன். என்னது சக்தி?
சக்தி உன்னை அத்தை கூப்பிடுறாங்க பாரு.
ஆ இந்த வரேம்மா.
ஏங்க சின்ன மிஸ்டேக் தான், பதட்டப்படாமல் பாருங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ ஆ.
டேய் நான் போய் அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்குறேன். நான் சொன்ன வேலையை விட்டுட்டு அவன் வேறு ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். நான் அந்த என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். அவங்க பார்க்குறாங்களா பாரு.
ம் ஓகேடா. என்னாச்சு?
என்ன இதெல்லாம்? என்ன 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 என்ன?
ஃபைலை கொடு.
இல்லை இல்லை, நானே கண்டுபிடிக்கிறேன்.
பரவாயில்ல கொடுங்க.
இல்லை அது வந்து நானே நானே கண்டுபிடிச்சிப்பேன்.
ஹே கயல்.
எனக்குள்ளே உன் மூச்சு, எதற்காக என் மூச்சு? அடிமௌனம் வேண்டாம் கண்மணியே, ஒரு வார்த்தை பேசிவிடு. நான் எனக்குள் இல்லை, தொலைத்து விட்டேன், நீ என்னை மீட்டுக் கொடு.
அர்ஜுன் என்ன பண்ணுறீங்க? கையை விடுங்க.
கயல் இங்க பாரு.
அர்ஜுன் ப்ளீஸ் கையை விடுங்க.
கயல்.
அர்ஜுன்.
முதலாம் சந்திப்பில் நான் அறிமுகமானேனே, இரண்டாம் சந்திப்பில் என் இதயம் கொடுத்தேனே, மூன்றாம் சந்திப்பில் முகத்தை மறைத்தேன், நான்காம் சந்திப்பில் நகத்தை கடித்தேன். காதல் வந்தது, காதல் வந்தது, காதல் வந்ததடா, அட காதல் வந்தது, காதல் வந்தது, காதல் வந்ததடா.
ஐந்தாம் சந்திப்பில் நான் ஐக்கியமானேனே, ஆறாம் சந்திப்பில் நான் பைத்தியமானேனே, ஏழாம் சந்திப்பில் எட்டி பிடித்தேன், எட்டாம் சந்திப்பில் கட்டி பிடித்தேன். காதல் வந்தது, காதல் வந்தது.
அது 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 வந்து அர்ஜுன் என்ன பண்ணுறீங்க? விடுங்க என்ன. அர்ஜுன் சொன்ன கேளுங்க, யாராவது வந்துட போகிறாங்க, கையெடுங்க.
கயல்.
அர்ஜுன் ப்ளீஸ் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? ப்ளீஸ் தயவுசெய்து விடுங்க.
கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் பேசுறத கேளு. நான் நானாவே இல்லடி, அது ஏன் உனக்கு புரியவே மாட்டேங்குது? இங்க பாரு, இது நான் இல்லவே இல்லை, நான் வேற மாதிரி. ஆனால் என்னை நீ டோட்டலாக மாற்றிட்ட. நான் எப்படி உனக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இங்கே பாரு, நான் ஆஃபீஸ்க்குள்ள சரியாகவே என்னால் ஒர்க்கை கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்கவே முடியல. அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நீ தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உன் ஞாபகமாகவே தான் இருக்குது. இப்போ கூட பாரு, முக்கியமான பிஸ்னஸ் டீலிங்கை கூட்ட விட்டுட்டு புலம்பிட்டு உட்காந்துட்ருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் நீ தான். ஆனால் பாரு, சாதாரண ஃபோன் நம்பர் அது கொடுக்கறதுக்கு இவ்வளவா? என்னடி இதெல்லாம்? கயல், நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா? அது அது வந்து என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது.
அர்ஜுன்.
சாரிடி.
கயல். மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைஞ்ச ஒரு தரியே.
குடிய விட்டு குதிச்ச மல்லிகையே, ஒரு மொழி சிரிச்சு பேசடியே.
வாய மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு புட்ட, விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல.
அடி ஒம்போல சிவப்பு இல்லை, கணுக்கால் கூட கருப்பு இல்லை. நீ தீண்டும் இடம் தித்திக்குமே. இனி பாக்கி உடம்பும் செய்ய வேண்டும் பாக்கியமே. ஒரு
அர்ஜுன்.